ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து செபிக்கிற இறைவார்த்தையை உள்ளத்திலே ஏந்தி அசை போட்டு சிந்திக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய பெயராலே வாழ்த்தி நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நற்செய்தியில் பார்த்தீங்கன்னாக்க ஒரு நெகட்டிவ் கேரக்டரில் தான் இந்த நற்செய்தி ஆரம்பிக்கிறது. தீமையிலிருந்தும் ஒரு நன்மையை நம்ம உணர முடியும். ஸோ இந்த நாளில் கூட இந்த யூதாஸ் இஸ்காரியோத்துங்கிற கேரக்டர் ஒரு தீமையின் ஒரு ஒரு நெகட்டிவ் கேரக்டர். அவன் அடிப்படையிலே அப்படிப்பட்டவனாக இருந்தானா அப்படின்னா இல்லை, அவன் நல்ல ஒரு மனுஷனாக இருந்தான். ஆனால் அவனுடைய இயல்பு மாறி போனது. ஆட்டிடியூடுன்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, மனப்பாங்கு, அது மாறிடுச்சு. அந்த ஆட்டிடியூடு மாறின பிறகு அவனுடைய செயல்கள் எல்லாம் வித்தியாசமானது. ஸோ இந்த கேரக்டருடைய காரியத்தை இந்த நாளில் நம்ம முதன்மை பகுதியாக வைத்து நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய மத்தேயு நற்செய்தியில் இருபத்தி ஆறில் இந்த வாசிக்கப்பட்ட இந்த முதல் நற்செய்தி பகுதி, அதில் வரக்கூடிய முதல் பகுதி இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினான்கிலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவசனம், அதுக்கு முன்பாக வரக்கூடிய ஒரு பகுதி தான் ஆறாவது இறைவசனத்திலிருந்து பதிமூணு வரை. ஒரு பெண் நறுமண தைலத்தை கொண்டு வந்து மரியா வந்து ஆண்டவருடைய அந்த பாதங்களை கழுவக்கூடிய ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க ஒரு பெண்ணினுடைய ஒரு நிலையும் அடுத்து வரக்கூடிய இந்த ஒரு காட்சி, ஒரு யூதாஸ் இஸ்காரியத்தினுடைய நிலையும் அது ஒப்பிட்டு காட்டுவதாக அமைந்திருக்கிறது. மத்தேயு நற்செய்தியில் அந்த இருபத்தி ஆறாவது அதிகாரத்தில் பாவியான பெண் தன்னை முழுவதுமாக ஆண்டவருக்கு கையளிக்கிறார். அது ஒரு பெண்ணினுடைய மகத்துவமான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய அடையாளமாக இருக்குது. அடுத்து கூடவே இருந்தவன் கடவுளுக்கு எதிராய் செயல்படுகிற ஒரு நிலை. ஆண்டவர் சொல்றார் பாருங்களேன், ஆண்டவர் அறிவுறுத்தியும் அதை உணர முடியாதவனாய் அவன் உலகத்தினுடைய காரியத்துக்குள்ளே மழுங்கத்தன்மைன்னு சொல்லுவாங்க, மழுங்கடிக்கப்பட்ட நிலை. அந்த உலகம் வந்து அப்படியே மூடி நிற்கிது, அவனை அவனை வைத்திருக்கிறது. உலகத்தின் பக்கமாக முழுவதுமாக சார்ந்து அவன் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இதுக்கு தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது, நம்ம நமக்கும் இதே ஆபத்து இருக்கிறது. நம்மக்கிட்ட இப்போ உடல் இருக்கிறது, இந்த உடல், இன்னொரு பக்கம் உள்ளம். இந்த உடல் உள்ளமும் ரெண்டு பக்கமாக நிற்கிது. இந்த உடல் எப்போவுமே பார்த்தீங்கன்னா உலகத்தை நோக்கி இழுக்கும். இந்த உள்ளம் என்பது கடவுளை நோக்கி நம்ம இழுக்கும். இந்த ரெண்டுக்கும் நடுவில் ஆவின்னு ஒன்று இருக்குது, the spirit. அது வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். எங்கிட்ட சாயிறதுன்னு நம்மக்கிட்ட தான் கேட்கும். நான் எங்கே சாயணும் இப்போது? ஒவ்வொரு முறையும் அது நம்மக்கிட்ட கேட்கும். அதனால தான் நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து டிசிஷன் மேக்கிங்னு ஒரு வார்த்தை இருக்குது. நீங்கள் ஒரு காப்பி போடுறதா இருக்கட்டும், நீங்கள் உடை உடுத்துறதா இருக்கட்டும், சாப்பிட்ற சாப்பாடாக இருக்கட்டும், உங்கள் மனசு கேட்டுக்கிட்டே இருக்கும். என்ன செய்கிறது? பிள்ளைங்களெல்லாம் எழுப்பி விட்டுட்டு காப்பி போடலாமா? காப்பி போட்டுட்டு பிள்ளைகளை எழுப்பலாமா? வெளியில் கோலம் போட்டுட்டு காப்பி போடலாமா? காப்பி போட்டுட்டு கோலம் போடலாமா? பீரோவை திறந்தீங்கன்னா இந்த இந்த புடவையை கட்டலாமா, அந்த புடவையை கட்டலாமா, இந்த பேண்ட்டு போடலாமா, அந்த பேண்ட்டு போடலாமா? பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் மைண்டு வந்து நம்மளுக்கு ஒரு டிசிஷன் மேக்கிங் கொடுத்துட்டே இருக்கும். நாம் என்ன செய்வோம், எது நமக்கு தேவையானதோ அதை எடுத்துகிட்டு மற்றதை கீழே வச்சுருவோம். இது ஒரு சாதாரண நிலையில் அந்த டிசிஷன் மேக்கிங் நடந்துகிட்டே இருக்குது.
பாருங்க, இந்த காரியத்திலும் கூட நம்ம பார்க்கிறோம், ஒவ்வொரு மனுஷனுக்கும் இந்த காரியம் நடப்பதை நம்ம இந்த வேதத்தோடு கூட ஒப்பிட்டு பார்க்கிறோம், ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இப்போ நமக்கும் பல நேரத்தில் தீமையான காரியத்தின் மீது நம்ம என்ன செய்கிறோம், கை வச்சிருவோம். எது நன்மை எது தீமை என்பதை அறிய முடியாத நிலையில் இந்த ஆவி என்பது நம்மளை அந்த டிசிஷன் மேக்கிங் நேரத்தில் நம்ம சரியான மனநிலையில் நீங்கள் இல்லைன்னா, ஆண்டவரோடு நீங்கள் இல்லைன்னா, உங்கள் ஆத்மா நம்மளை என்ன செய்யும், அந்த ஆவியை கொண்டு போய் ஆத்மா பக்கம் சாய்க்காமல் உடம்பு பக்கம் சாய்ச்சிரும். நிறைய பேரை பார்க்கலாம், நம்ம தலைவர்களை பார்க்கலாம், கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற எத்தனையோ மனிதர்களை பார்க்குறோம். இதில் ஏழை பணக்காரன் படித்தவன் அப்படிலாம் கிடையாதுங்க. இது ஆண்டவருடைய கிருபையினாலே நடத்தப்படுகிறவங்க. அவங்க படிக்காதவங்களாக கூட இருப்பாங்க, ஆனால் ஞானத்தோடு செயல்படுவாங்க. அவங்க யாருன்னா இந்த ஆவியை ஆர்டர் பண்ணுவாங்க, நீ ஆண்டவர் பக்கம் சாய், இல்லை நீ ஆண்டவர் பக்கம் சா சாய்ச்சின்னா உனக்கு சாப்பாடு கிடைக்காது, உனக்கு பணம் கிடைக்காது, உனக்கு வாழ்க்கையில் ஒரு சுகம் கிடைக்காது, அதெல்லாம் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நீ ஆண்டவர் பக்கமே இரு அப்படின்னு அவங்க ஆர்டர் பண்ணுவாங்க. சில பேர் என்ன செய்வாங்க, கோயிலுக்கு போகணும் எட்டு மணிக்கு, ஆனால் எட்டு மணிக்கு ஒரு பெரிய ஆர்டர் வரும், அங்கே போனால் ஒரு ஒரு லட்ச ரூபா பணம் கிடைக்கும். அப்போ என்ன செய்வாங்க, அந்த ஆவி கேட்கும், நான் எங்கிட்ட சாயணும், கோயிலுக்கு போகணுமா உடம்பு பக்கம் சாயணுமா? ஏன்னா உடம்பு பக்கம் சாய்ச்சா அது அந்த வேலைக்கு போவோம், கண்டிப்பாக அங்கே சம்பாதிப்போம். அப்போது நம்ம அந்த ஆவிக்குரிய பிள்ளையாக இருக்கிறவங்க கடவுள் பக்கம் சாய்வாங்க. ஒரு லட்சம் கொடுத்தாலும் இல்லை, ஒரு கோடி கொடுத்தாலும் நான் சாய மாட்டேன். ஆனால் ஆண்டவர் பக்கம் இல்லாதவங்க என்ன செஞ்சிருவாங்க, சாயந்தரம் பூசைக்கு போய்க்கலாம், வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம், இது ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னுவாங்க. அங்கே அவங்க தோற்று போகிறாங்க. இப்போ இப்படி தான் நமக்குள்ளேயும் ஒரு போராட்டம் ஒன்று எழுந்து கொண்டே இருக்கிற. அன்னை தெரசாகிட்டையும் அப்படி தான் கேட்டாங்க. போய் பார்த்தப்போ அவங்க இந்த நோயாளிகளுடைய கால்களை எல்லாம் துடைக்கிறது, அவங்க அந்த புண்ணெல்லாம் துடைக்கிறது, கைகளை வச்சு அவங்க அந்த ஒரு கொடூரமான ஒரு வேலை, அது கஷ்டமான ஒரு காரியம், அது ரொம்ப எளிமையாக அவங்க செய்துட்டு இருந்ததை பார்த்து அதை பார்க்க போன தலைவர் கேட்டாரா, நான் ஒரு கோடி கொடுத்தாலும் இந்த வேலையை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னாராம். அப்போ அன்னை தெரசா சொன்னாங்களாம், இல்லை ரெண்டு கோடி கொடுத்தாலும் நான் செய்ய மாட்டேன் இந்த வேலையை, என்னால் செய்ய முடியாது. யாருக்காக நான் செய்கிறேன்னா என் ஆண்டவருக்காக நான் செய்கிறேன். பாருங்கள், அதுதான் மனநிலை. அப்போ அந்த ஆவியை அவங்க யார் பக்கம் சாட்சி வச்சிருக்கிறாங்க, இதுதான் இன்றைக்கு நம்ம யோசிக்கணும். என் ஆவி ஆத்மா பக்கம் சாஞ்சிருக்குதா, உள்ளத்தின் உள்ளம்னு அதை சொல்கிறோம், ஆத்மான்னு சொல்கிறோம், அல்லது உடலின் பக்கம் சாஞ்சிருக்குதா? இந்த மகள் பாருங்க, தன் ஆத்மாவை ஆண்டவர் பக்கம் சாய்ச்சிருந்தா. ஸோ அந்த மகள் வந்து ஒரு மாண்புக்குரிய அடையாளமாக பேசுகிறாரு, பேசுகிறோம் நம்ம. ஆனால் இந்த மகன் யூதாசு அப்படிங்கிற ஒரு மகன் ஆண்டவர் கொடுத்த அந்த எண்ணங்களை எல்லாம் அவர் மாற்ற நினைச்ச காரியத்தை எல்லாம் ஓரமாக தள்ளிட்டு அவர் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் உள்ளத்தில் வாங்காமல் அவன் ஆவியை உடல் பக்கம் சாய்ச்சிருந்தான். அந்த மகனுடைய ஆசை என்ன, இந்த இயேசுவை எப்படியாவது அழிக்கணுங்கிறது அவனுடைய எண்ணமே கிடையாது. ஆண்டவரை வந்து எப்படியாவது சீனில் தள்ளிவிட்டு ஆண்டவர் என்ன செய்வார், மாட்டிக்கிட்டாருன்னா வானத்திலிருந்து படை இறங்கும். படை இறங்குனா இந்த ரோமையர்களெல்லாம் தோஷம் பண்ணிட்டு கண்டிப்பாக ஆண்டவருக்கு நம்மளை வெற்றி வீரராக வெளியில் வந்துடுவார். அவர் வெற்றி வீரராக வந்துட்டாருன்னா நமக்கு ஒரு போஸ்டிங் கிடைக்கும். ஆல்ரெடி அவர்கிட்ட ஒரு கஜானா பை ஒன்று இருக்குது, காசு பணம் போட்டிருக்கிற பை இருக்குது, அதனால் ட்ரெஷரர் போஸ்ட்டு தான் நமக்கு அப்படின்னு அவர் உலகத்தரமாக யோசிச்சிட்டார். மற்றவங்கெல்லாம் புரியல. மற்ற பேதுருவாக இருக்கட்டும், செ செபதேவின் மக்களாக இருக்கட்டும், அவங்களாம் முழிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் புரியல தான். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்க, கடவுளோட இன்னும் பயணிக்க முயற்சிக்கிறாங்க. ஆண்டவரோட இருக்கணும், ஆண்டவரோட இருக்கணும், அது என்னன்னு புரியலையே. ஆனால் இந்த மனுஷன் ஒரு ஸ்டேஜில் முடிவு பண்ணிட்டான், நான் இப்படி தான், நான் உலகத்தின் பக்கம் இயேசுவை இழுத்துட்டு வருவேன். இயேசுவின் பக்கம் அவன் இழுத்துட்டு தன்னை இழுத்து கொண்டு போக விரும்பலை, இயேசுவை தன் எண்ணத்தின் பக்கமாக இழுக்க முயற்சித்தான். இதுதான் யூதாசுனுடைய பாவ நிலை. பாருங்க, இன்னைக்கு நாமளும் கடவுளை பல நேரத்தில் நம்ம பக்கம் இழுக்க பார்க்குறோம். கடவுள் நான் சொன்னால், நான் போய் ஏதாவது கொடுத்தேன்னா கடவுள் ஏற்றுக்கணும். நான் எப்போ போகிறேனோ கடவுள் அப்போ என்னுடைய ஜெபத்தை ஏற்றுக்கணும். எட்டு மணி பூசைக்கு எட்டே முக்காலுக்கு போனாலும் கடவுள் என்னை ஏற்றுக்கணும். அன்றைக்கி பூசைக்கே போகலன்னாலும் நான் கடவுள் என்னை ஏற்றுக்கணும். பாருங்கள், நம்ம கடவுளை நம்ம பக்கம் இழுக்க நினைக்கிற பிள்ளைகள் தான் இன்றைக்கி நிறைய பேரை மாறிட்டாங்க. கிறிஸ்தவத்தில் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. மற்ற மதங்களை பற்றி நம்ம பேச முடியாது. ஏன்னா ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறை இருக்குது. ஆனால் கிறிஸ்தவத்தினுடைய வாழ்க்கை முறை என்னென்னா, ஆண்டவருக்கு பின்னாடி தான் நம்ம போகணும். அதில் அடி விழுந்தாலும் சரி, அதில் உத விழுந்தாலும் சரி, அதில் கஷ்டங்கள். அதனால தான் கிறிஸ்தவத்தில் எண்ணிக்கை அதிகமாக. ஏன்னா எல்லாருக்குமே கிறிஸ்தவை பற்றி தெரியும், ஆண்டவரை பற்றி தெரியும், ஆண்டவருடைய திட்டங்களை பற்றி தெரியும், பைபிளில் இருக்கிற எல்லா பற்றியும் அறிவின்படி எல்லாரும் அறிஞ்சு வச்சிருக்கிறாங்க. ஏன் இயேசுவை ஏற்றுக்கொள்றதில்லை? இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ்வது என்பது சவால்கள் நிறைந்த, சங்கடங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கை முறை. அதனால் இதை ஏற்றுக்க நிறைய பேருக்கு மனசு வரல. I accept Jesus, இயேசுவை எனக்கு தெரியும், இயேசுவை நான் என் பா ஒத்துக்கிறேன், ஓகே, நல்ல ம ஒரு க மனுஷன் கடவுள்கிட்டேருந்து வந்தார், ஒத்துக்கிறேன். ஆனால் அவர் பின்னாடி என்னால் போக முடியாது. ஏன்னா அந்த வழி வந்து முட்கள் நிறைந்த வழி, இடுக்கமான வழி, இப்படித்தான் வாழணும்னு நெறிப்படுத்தி கொடுத்துருக்கிற வழி. இதுதான் இன்னைக்கு கடவுள் நம்மகிட்டையும் கேட்குறார். இந்த யூதாசு அந்த நிலையை விட்டு வெளியில் போயிட்டான். இன்னைக்கு யூதாசுக்குரிய மனநிலையோட நாம் அலையிறோமான்றதை பார்க்கணும். வாலிப பிள்ளைகள் பார்க்கணும், குடும்பத்தை வழி நடத்துகிற தந்தையர்கள் பார்க்கணும். இன்றைக்கி எல்லாம் முடங்கி போய் வீட்டில் உட்காந்துருக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ வாய்ப்பு இருந்தாலும் ஆண்டவருக்குரியதை ஆண்டவருக்கு கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் குடும்பம் செழிப்பாக போயிட்டே இருக்கும். ஆண்டவர் உன்னை ஒரு நாளும் உன் குடும்பம் அழிவுக்குரிய நிலைக்கு போக விடவே மாட்டார். ஏன்னா அவரை உயர்த்துகிற பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அதை தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதனால் நீங்கள் எவ்வளவு பணம் வந்தாலும், கோடிகளை கொட்டி கொடுத்தாலும் ஆண்டவருக்குரியதிலிருந்து நீ ஒரு நாளும் பின்வாங்கக்கூடாது. தெய்வ பிள்ளைகள் இதை அறிந்து கொள்ளணும். பாருங்க, இந்த விழாவை குறித்து ஒரு செய்தி. இந்த விழா வந்து ஒரு வாரம் நீடித்ததுங்க. இந்த எருசலேமில் அவங்க போய் கொண்டாடுற அந்த பாஸ்கா விழா ஒரு வாரம் போய்கிட்டே இருக்கும். அந்த ஊருக்குள்ளே முப்பதாயிரம் பேர் தான் இருந்தாங்க, ஆக்சுவல் ரெசிடென்ட்ஸ் அங்கே வாழ்ந்தவங்க. ஆனால் வெளியிலேருந்து போகிறவங்க ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் பேர் கூட்டிட்டாங்க. அப்போனா பாருங்கள் எவ்வளோ மடங்கு. அப்போ அந்த இடம் வந்து ஒரு நிறைந்த மக்கள் நிறைந்த இடமா இருக்கிற ஒரு வேலை அது. அப்போ தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க இயேசு வருவாரா அப்படின்னு. இந்த பாஸ்காவை அவங்க எப்படி கொண்டாடுவாங்கன்னா, ஒரு வீட்டை வந்து அவங்க ஹையர் பண்ணிப்பாங்க. இப்போ எல்லாருமே அவங்க அங்கே இருக்கக்கூடிய ரெசிடென்ட்ஸ் வாழக்கூடியவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வீடுகளை பாஸ்கா காலத்துல எல்லாம் தடுத்துருவாங்க. தடுத்து ஒரு ஒரு அறையாக தடுத்து என்ன செய்வாங்க, ஒவ்வொரு அறையும் அவங்க வாடகைக்கு விடுவாங்க. வாடகை கொடுக்க முடியலனாலும் அவங்க அங்கே பயன்படுத்தக்கூடிய ஆடுகள், அதிலிருந்து எடுக்கக்கூடிய தோல், கழிவுகள் எல்லாத்தையும் அவங்க என்ன செய்திருவாங்க, அந்த வீட்டுக்காரங்கக்கிட்ட கொடுத்துருவாங்க. அதை அவங்க காசாக்கிடுவாங்க. பாருங்கள், இது அவங்களுக்கு ஒரு பெரிய இன்கம். இந்த பாஸ்கா காலத்தில் இந்த மாதிரி வீடுகளை வந்து அவங்க வாடகைக்கு விடுறாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் கடவுள் போய் கேட்க சொல்கிறாரு, ஏதோ ஆண்டவருக்கு தேவை போய் கேளு அப்படின்னு. அப்போ ஒரு மனுஷன் யாருன்னு தெரியல, இயேசுவை கண்டிப்பாக அறிஞ்சு வச்சிருக்கணும் அவன். அவங்க ஒன்றுமே பதில் சொல்லலை பாருங்களேன். அவங்க கொடுக்குறாங்க, அந்த இடத்த கொடுக்குறாங்க. அப்போது இயேசுவோடு இருந்தவர்கள் எப்படி இருந்தாங்க, இயேசுவோடு இல்லாதவர்கள், இயேசுவை பற்றி அறிந்திருந்தவர்கள் எந்த கேள்வியுமே இல்லாமல் ஆண்டவர் கேட்குறாருன்னு உடனே இடத்த கொடுக்குறாங்க. அவர்களுடைய மறைந்த ஒரு மனநிலை இந்த இடத்துல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. செக்கரியாவினுடைய நூலில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளி காசை பற்றி பேசப்பட்டிருக்கிறார். இந்த யூதாசு போய் காட்டி கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்ட பிற்பாடு பேரம் பேசுகிறான் பாருங்க, நான் காட்டி கொடுத்தா நீங்கள் என்ன கொடுப்பீங்க? அங்கே தான் அவனுடைய உலகத்தரமான மனநிலை வெளிப்படுகிறார். இயேசுவை நான் காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் விட்டுருந்தா கூட பரவாயில்ல, என்ன கொடுப்பீங்க நீங்கள்? அப்போ அவங்க செக்கரியா பதினொன்று பன்னிரெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறபடியாக, உங்களுக்கு சரி என்று தோன்றினால் என் கூலியை கொடுங்கள், இல்லையேல் கொடுக்க வேண்டாம் விடுங்கள் என்றேன். அவர்கள் எனக்கு கூலியாக முப்பது வெள்ளிக்காசுகளை கொடுத்தார்கள். விடுதலை பயணம் இருபத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டில் நம்ம பார்க்குறோம். அடிமையை அல்லது அடிமை பெண்ணை மாடொன்று குத்தி கொன்று போட்டால் அதன் உரிமையாளர் அடிமையின் தலைவருக்கு முப்பது வெள்ளிக்காசு ஈடுகட்டுவார், மாடும் கல்லால் எறிந்து கொல்லப்படும். அப்போ இந்த முப்பது வெள்ளிக்காசு என்பது பழைய ஏற்பாட்டில் காண கிடக்கிற ஒரு அடையாளமாக இருக்கிறது. இந்த இறைவாக்குகள் தான் இங்கே இயேசுவுக்கு நிறைவேற்றப்பட்டதாக உணர்த்த உணரப்படுகிறார். தொடர்ச்சியாக நம்ம பார்த்து கொண்டு வருகிற போது இருபத்தி ரெண்டாவது இறைவசனத்திலிருந்து பார்க்குறோம் பாருங்க. இந்த நல்ல சீடர்கள், ஆண்டவருடைய அன்பு சீடர்கள் எல்லாம் இயேசுவை எப்படி கூப்பிடுறாங்க அப்படின்னா ஆண்டவரேன்னு கூப்பிடுறாங்க. இந்த யூதாஸ் இஸ்காரியோத்து எப்படி கூப்பிடுறான்? ராபின்னு கூப்பிடுறான். அப்போ ஆண்டவரேன்னு கூப்பிடுற அந்த இயல்பு முறையிலிருந்து அவன் இயேசுவை எப்படி ஐஸ் வைக்கிறான் பாருங்க. ராபிங்கிற ஒரு படிப்பு சொல்லி கொடுக்கக்கூடிய ரபாயின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் அந்த டீச்சிங் அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு பெரிய பதவியை தூக்கி இயேசுகிட்ட வைக்கிறான். அப்போது அவன் ஃப்ளாட்டரிங்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மனநிலைக்குள்ளே வந்து நான் எப்படியாவது இயேசுவை கோக்ஸ் பண்ணணும், எப்படியாவது இயேசுவை வந்து அப்படியே மூடி மறைக்கணும், தன்னுடைய அந்த இயலாமையை, தன்னுடைய தீமையினுடைய அடையாளத்தை அவன் என்னென்னலாம் செய்கிறான் பாருங்களேன். அப்போ இயேசு இருபத்தைந்தாவது அதிகா இறைவசனத்தில் பார்க்குறோம், நேரடியான குற்றச்சாட்டை வைக்கிறார். என்னுடன் பாத்திரத்தில் தொட்டு உண்பவனே அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. நானும் ஆண்டவரே, நானும். ஏன்னா அவனுக்கு மட்டும் கொடுத்துருக்க மாட்டார், எல்லாத்துக்கும் தான் கொடுத்துருப்பாரு. அங்கே உட்கார்ந்துருக்கிறவன் தான் காட்டி கொடுக்க போகிறாங்கிறதையும் அவர் சொல்லிவிட்டார். உடனே எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நானும் நானும்னு கேட்கும்போது அவனும் கேட்குறான், நானும் ஆண்டவரே. அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீயே சொல்லிவிட்டாய் அப்படிங்கிறாரு. இவ்வளவும் சொல்லியும் பாருங்கள், இதில் என்ன நம்ம புரிஞ்சு கொள்ளணும்னா, இவ்வளவு அழுத்தமாக ஆண்டவர் பேசிட்டாரு, இதுதான் நடக்க போது, நீ தான் இதெல்லாம் செய்ய போகிறேன்னு. அவன் அறியாத இருளுக்குள்ளே நின்னான் பார்த்தீங்களா? இதுதான் ஆண்டவர் அவனுக்கு வைத்த வார்த்தை, நீ பிறவாதிருந்தால் நலமாக இருந்திருக்கும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அனைத்தையும் அறிகிறவராக இருக்கிறார். யூதாசு பொறுத்த மட்டும் அவனுக்கு இறுதி நேரம் வரைக்கும் அவனுக்கு டைம் கொடுக்குறார் பாருங்களேன். இன்றைக்கி நம்மளும் நிறைய நேரம் யூதாசினுடைய இடத்துல நிற்கிறோம். நம்ம நினைக்கிறோம் நம்ம அறிவில் எல்லாம் சரியாக செய்துட்டு இருக்கிறோம், நம்ம வந்து இதில் இதை இப்படி பிளான் போட்டு இப்படி செஞ்சோம்னாக்க அது சரியாக தான் இருக்கும், ஆண்டவர் கண்டுக்க மாட்டார். இல்லை இல்லை, ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்க்குறாருங்க. நீங்கள் ஒருத்தருக்கு கை கொடுக்குறீங்கன்னா எந்த மனநிலையோட கை கொடுக்குற, ஒருத்தரை தொடர்றீன்னா எந்த மனநிலையோட தொடர, நீ ஒருத்தரை பார்க்குறீன்னா எந்த எண்ணத்தோட பார்க்குற, எல்லாவற்றையும் அவர் அறிகிறவராக இருக்கிறார். அதனால தான் கடவுள் சொல்கிறார், மனிதர்கள் முகத்தை பார்க்கிறாங்க, நானோ உள்ளத்தை ஊடுருவி காண்கிற தேவன், என்னிடமிருந்து யாரும் தப்ப முடியாது அப்படின்னு அழகாக ஆண்டவர் சொல்லிட்டார் பாருங்க. அதனால தான் கடவுள் நம்மக்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நீ என்னை ஏமாற்ற முடியாதுப்பா சொல்கிறார் பாருங்க. ரோமையர் மூணு இருபத்தாறு சொல்லுது, இக்காலத்தில் தமது நீதியை கடவுள் பொறுமையோடு காட்டி வருகிறார். ஆம், அவர் நீதி உள்ளவர், இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையோராக்கி வருகிறார். அவர் பொறுமையோடு தன் நீதியை காட்டி கொண்டு இருக்கிறார், பொறுமையோடு இருக்கிறார் கடவுள். நம்ம நினைத்து நம்ம நிறைய வாலிப பிள்ளைகள், அதிகமாக வாலிப பிள்ளைகளும் சரி, இப்பொழுது வயது குடும்பத்தில் வழி நடத்தக்கூடியவர்களும் சரி, இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, கடவுள் என்ன வந்து உடனேவா கண்ணை பிடுங்க போகிறாரு. பெரியவங்க அப்பையிலேருந்தே சொல்லியிருக்காங்க, அரசன் அன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு. தெய்வம் நின்று கொள்ளும்னா என்ன? God will take his own time. கடவுள் அவருக்குரிய நேரத்தை எடுக்கிற வரைக்கும் அவர் அமைதியாக தான் இருப்பார். ஆனால் அவருக்குரிய நேரத்தை எடுத்துட்டாருன்னா அதிலிருந்து அவர் பின்வாங்க மாட்டார். இதை விட தெளிவாக யார் சொல்ல முடியும்? நம்முடைய பேதுரு அடிகளார் ராயப்பர் அழகாக சொல்லிட்டார், எல்லாரும் மனம் மாறணும்னு கடவுள் பொறுமையோடு காத்திருக்கிறார். நிறைய பேர் நம்ம நமக்கே தெரியாமல் கடவுளை கேலி செய்துட்டு இருக்கிறோம், பரிசுத்தாவியை கேலி பண்ணுறோம். ஆவியானவர் வந்துடுவாரா, வந்துட்டாரா? நாங்கள்லாம் ஜெபிக்கிற நேரத்தில் ஜெபிப்போம், க சத்தம் போட்டு கத்தி நாங்களாம் ஆண்டவரை கூப்பிட்றோம். ஒரு சில பேர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற விதமாக கூட சொல்கிறாங்க. அது ஒரு நகைச்சுவையாக பேசுவதை போல், என்ன ஆல்பர்ட்டு ஆவியானவர் வந்துட்டாரா அப்படிலாம் கேட்பாங்க. எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம அவரை எந்த விதத்துலையும் தொடவே முடியாது, தொடக்கூடாது. பேச்சில் நாம் நம்மளை வம்பிழுத்து கொள்ளலாம், நம்மளை நகைச்சுவைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் கடவுளை இதில் என்றைக்குமே நம்ம இழுக்கவே கூடாது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிற லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தைந்தில், மக்கள் இவற்றை பார்த்து கொண்டு நின்றார்கள், ஆட்சியாளர்கள் பிறரை விடுவித்தான், இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். இன்றைக்கி இது மாதிரி தான் நம்மளும் கேலி செய்கிறோம். அங்கே இருந்தவங்க இயேசுவை கேலி பண்ணது போல தான் இன்றைக்கி நாம் தந்தையை கேலி பண்ணுறோம், மகனை கேலி பண்ணுறோம், தூய ஆவியை கேலி பண்ணுறோம். இல்லை, இது தவறு. கலாத்தியர் ஆறு ஏழு சொல்லப்பட்டிருக்கிறது, ஏமாந்து போக வேண்டாம், கடவுளை கேலி செய்ய முடியும் என நினைக்காதீர்கள், ஒருவர் தாம் விதைப்பதையே அறுவடை செய்வார். என் அன்பு பிள்ளைகளை, இந்த வார்த்தைகளை எல்லாம் நீங்கள் மீண்டும் மீண்டும் அசை போட்டு பாருங்கள், இந்த ரெக்கார்டிங்லலாம் இருக்கும், நீங்கள் மீண்டும் திருப்பி திருப்பி போட்டு கேட்டு பாருங்கள். கலாத்தியர் ஆறு ஏழு, ஏமாந்து போகாத, கடவுளை கேலி செய்ய முடியும்னு நினைக்காத. நாம் விதைக்கிறதா அறுக்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் வாழ்விழந்து கிடக்கிறாங்க. வாழ்க்கையை வந்து அவங்களால நிறைவாக பெற முடியல. எது உண்மை எது சரிங்கிறத அறிய முடியல. காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க உள்ளத்தில் ஆவியை ஆண்டவர் பக்கமாக வைக்கல. அதுக்கு தான் நம்ம ஆவியானவர்கிட்ட ஜெபிக்கிறோம். உன்னுடைய ஆவி மனிதனின் ஆவியாக இருக்கிறது. மனித நிலைக்கு உட்பட்ட ஆவி கடவுளுடைய வல்லமையின் ஆவியால் நிரப்பப்படும் போது தான் எது சரி எது தப்பு, எது கடவுளுக்குரியது எது உலகத்திற்குரியதுங்கிறத அறிந்து கொள்ள முடியும். மனுஷங்க இன்னைக்கு தலைவர்கள் எல்லாம் இதை செய் அதை செய்யன்னு சொல்கிறாங்க. எது சரி எது தவறு நமக்கு தெரியாது. அவர்கள் சொல்கிறதுனால நம்ம எல்லாத்தையும் செய்ய முடியுமா? செய்ய முடியாது. வேதத்திலே பார்க்குறோம், சிலைகளை வைத்து சிலைகளுக்கு முன்னாடி விழுந்து கும்பிட சொன்னாங்க. மாற்று இறைச்சிகளை எல்லாம் பன்றி இறைச்சிகளை சாப்பிட சொன்னாங்க. அப்போல்லாம் அவங்க என்ன செய்யலை, உயிரே போனாலும் நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்லி நின்னாங்க. அப்போ அவங்களுடைய உள்ளத்தில் பற்றி எரிந்து கொண்டிருந்தது ஆவியினுடைய வல்லமை. அதனால தான் அவங்க அது தவறுன்னு அவங்களால சப்தமாக சொல்ல முடிந்தது. என் அன்பு பிள்ளைகளே, இந்த தவக்காலத்தினுடைய இறுதி நாட்களில் ஏதோ ஒரு கடமையை நிறைவேற்றினோம், தவக்காலம் இந்த வருடமும் இப்படியாய் கடந்து போனது, இது ஒரு வேதனையாய் கடந்து போனது அப்படின்லாம் சொல்லிடாம, இந்த வேதனையின் ம மையத்தில் நான் என்னை அறிந்து கொண்டேன், என் ஆண்டவரை அறிந்து கொண்டேன். நிறைய பேர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு அலைபேசியில் நீங்கள் உங்களுடைய அன்பையும் உங்களுடைய ஆதரவையும் உறுதி செய்கிறீங்க. வார்த்தையை குறித்த வல்லமைக்குள்ளே நீங்கள் கடந்து போகிறத உறுதி செய்கிறீங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்களுக்கு பெரிய அபிஷேகத்தை கொடுக்க காத்திருக்கிறார். இதோ நீங்கள் இந்த பாலைவன அனுபவத்தை ஆண்டவரோடு கடந்து போகிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய ஆத்மா இப்பொழுது ரீஃபில் ஆகிட்டே இருக்கும், ரீஃபில் ஆகிட்டே இருக்கும். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு தக்க நேரம் வருகிற பொழுது அந்த அபிஷேகம்லாம் வெளிப்படும்படியாய் செய்ய போகிறார். ஆகவே தான் சொல்லுகிறோம், நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து பயணித்து பாருங்கள். மிகப்பெரிய ஆறுதலையும் இரக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்களும் உங்கள் குடும்பமும் காண்பீர்கள். ஆமென்.